Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆன ஹிட் லிஸ்ட் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, சரத்குமார் ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்காரு. இவரோட சரகத்துல காளின்னு ஒரு பெரிய ரவுடி கொலை கொல்லன்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ரவுடிய சரத்குமார் இந்த மாதிரி தப்புலாம் இனிமே என்னோட ஏரியாவில பண்ணக்கூடாதுன்னு வார்ன் பண்ணிட்டு போறாரு. சரத்குமார் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருப்பாரு. அந்த நேரம் சரத்குமார் கிட்ட படத்தோட ஹீரோ தன்னோட அம்மாவையும் தங்கச்சியும் யாரோ கடத்திட்டாங்கன்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் ஹீரோவோட அம்மா தங்கச்சிய சரத்குமார் காப்பாத்தணும்னு நினைக்கிறாரு. ஹீரோவோட அம்மா தங்கச்சியை கடத்திட்டு போன சீரியல் கில்லர் யாரு? சீரியல் கில்லர் எதுக்காக அடுத்தடுத்து சில நபர்களை கடத்துறாரு? அவனோட பிளாஷ்பேக் ஸ்டோரி என்ன? இது எல்லாத்துக்குமான விடைய சரத்குமார் கண்டுபிடிச்சாரா இல்லையா? இதுதான் இந்த படத்தோட கதை. சூர்யா கதிர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு. சரத்குமார், விஜய் கனிஷ்கா, சமுத்திரக்கனி, கௌதம் வாசுதேவ மேனன், முனிஷ்காந்த் இன்னும் பலர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கேஜாகவும் இருக்கு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே கதைக்குள்ள படம் போனதுனால படம் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் வேற லெவல்ல இருக்கு. படத்துல உள்ள ட்விஸ்ட் அண்ட் சஸ்பென்ஸ் ஓரளவு ஓகேவா இருக்கு. படத்துல தேவையில்லாம லவ் போர்ஷனை வச்சு படத்தோட டியூரேஷனை இன்க்ரீஸ் பண்ணல. சரத்குமார் எப்பவும் போல அவரோட அனுபவம் வாய்ந்த நடிப்பை இந்த படத்துல செம சூப்பரா வெளிப்படுத்திருக்காரு. படத்தோட ஹீரோ ஒரு சட்டில்டான நடிப்பு மூலமா அவரோட பெர்ஃபார்மன்ஸை நல்லா வெளிப்படுத்திருக்காரு. படத்துல நடிச்ச மத்தவங்களும் தங்களோட கதாபாத்திரத்தை ஓகேவா பண்ணிருக்காங்க. படத்தோட பிஜிஎம் நிறைய த்ரில்லிங் சீன்ஸை நல்லா எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. சினிமாட்டோகிராஃபியும் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப லேகிங்கா இருக்கு. படத்துல உள்ள நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. படத்துல உள்ள ஃபைட் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப லென்த்தா இருக்கிற மாதிரி இருக்கு. படத்துல உள்ள இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸை இன்னுமே ப்ராப்பரா டிசைன் பண்ணிருக்கலாம். படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. படத்துல சைக்கோ கில்லர் அடுத்தடுத்து தரமான சம்பவம் பண்ணிட்டே இருப்பாரு. பட் போலீஸ் சைடு அடுத்த கட்ட நடவடிக்கைன்னு பெருசா எதுவுமே இருக்காது. அதெல்லாம் படத்துல பெரிய மைனஸா இருக்கு. இந்த படம் இங்கிலீஷ் படமான சா படத்தை ஸ்பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. அந்த படத்துல தான் இந்த மாதிரியான கொடூரமா சித்திரவதை செஞ்சு கொல்லப்படுவாங்க. அது மாதிரி தான் இந்த படத்துலயும் பண்ணிருக்காங்க. சா சீரிஸ் பார்த்தவங்களுக்கு இந்த படம் சப்பையா தான் இருக்கும். பட் இந்த சா மூவிய தமிழ் ரசிகர்களுக்கு ஏத்த மாதிரி டைரக்ட் பண்ணிருக்காங்க. படத்துல சரத்குமார் மற்றும் விஜய் கனிஷ்கா இவங்க ரெண்டு பேர் கேரக்டரை தவிர வேற எந்த கேரக்டரையுமே ஒழுங்கா டிசைன் பண்ணல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.